ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் வந்து எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இது பழைய காலத்து மெத்தடில் வந்து இந்த ஃப்ரை பண்ணலாம் வாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி இது வந்து நான் வந்து ஒரு 5-6 பேர் சாப்பிட்றதுக்காக இது 2 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கத்திரிக்காயிலே நிறைய ஸ்லைசஸ் வரும். இதை வந்து கொஞ்சம் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிட்டு இதை வந்து எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதில் அப்படியே நல்லா கொடுக்கும், அதுக்காக சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் மிளகாப்பொடி, சாம்பாருக்கு நம்ம போடுவோம்ல அந்த மிளகாப்பொடி. இது எதுக்குன்னா இதில் வந்து நமக்கு தனியா எல்லாமே இருக்கிறனால இதில் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி மாவு இருந்ததுன்னா அரிசி மாவு சேர்க்கலாம். அரிசி மாவு இல்லை அப்படின்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது. அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம வந்து எதுக்கு அப்படின்னா முறுமுறுன்னு இருக்கும், அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சால்ட் உப்பே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நம்மளுக்கு ஈஸியாக அதில் ஒட்டிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அடுத்த 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதோட நம்ம வந்து கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக ஒரு 20 நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அந்த கத்திரிக்காயை விட இன்னும் சுலபமாக வேகுது ஃப்ரெண்ட்ஸ். இது எண்ணெயும் நம்ம ரொம்ப ஊற்றலை. இது வந்து எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சப்பாத்தி கூட கூட சாப்பிட்லாம், ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி கூட கூட நீங்கள் சாப்பிட்லாம். கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிட்டு பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இது. பிரியாணி கூட சாப்பிட போகிறீங்க அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் சோம்பு தாளிச்சிட்டு, கடுகு சோம்பு தாளிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இது போட்டு பிரட்டிங்கன்னா அந்த வாசனை சூப்பராக இருக்கும். ஒரு பூண்டு தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாரி கூட நீங்கள் மாற்றி ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லா லெமன் ரைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அழகாக ஒட்டாமல் ஜம்முன்னு வந்துருக்கு பாருங்கள். இன்னும் 2 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். கருவேப்பிலை தலைகளை தூவிட்டு நீங்கள் இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலை இலைகளை கொஞ்சமாக அதில் தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கத்திரிக்காய் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.